எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களின் வெள்ளைப்படுதல் நோய்க்கான காரணங்களும் தீர்வும். பெண்களுக்கு வரக்கூடிய பல நோய்களில் வெள்ளைப்படுதலும் ஒன்று. பெண்களின் பிறப்புறுப்பின் வழியே சளி போன்ற வெண்ணிற கசிவு வெளியேறுவதை தான் வெள்ளைப்படுதல்னு நம்ம சொல்கிறோம். நுண்ணுயிர் தொற்று, சிறுநீர் பாதை நோய் தொற்று, கருப்பை வாய்ப்பகுதி வீங்குதல், கருப்பை மற்றும் யோனியில் புண், புற்றுநோய் போன்றவற்றால் வெள்ளைப்படும் நோய் ஏற்படலாம். சில சமயம் அந்த பகுதியில் நமைச்சலும் துர்நாற்றமும் ஏற்படும். இது வெள்ளைப்போக்கு வெட்டைன்னு சொல்லுவாங்க. இதை பல பெண்கள் கவனிக்காமலும் வெளியில சொல்ல வெட்கப்பட்டுட்டு விட்டுருவாங்க. இதை கவனிக்காம விட்டுட்டீங்கனாக்கா இனவிருத்தி உறுப்புகள்ல ஒரு பகுதியையோ அல்லது பல பகுதியையோ பாதித்து தீவிரமான நோய்களுக்கு அடிப்படையாக மாறிடும். கர்ப்பப்பையை எடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். வெள்ளைப்படுதல் சிறிய வயது முதல் வயதான பெண்கள் வரை எல்லாருக்குமே வரும். குறிப்பாக பதினைந்து முதல் நாற்பத்தைந்து வதை வயது வரை உள்ள பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கு. இது வெள்ளை நிறமின்றி பல நிறங்கள்லையும் வெளியாகும். சாதாரணமா சாதாரணமாக வெள்ளை வெளியாகும் வெள்ளைப்படுதல் மூக்கிலிருந்து நீர் வருவது போல இருக்கும். மேலும் சிலருக்கு தயிர் போல கெட்டியாகவும் முட்டையின் வெள்ளைக்கரு போன்று வழுவழுப்பாகவும் வரும். வியாதியின் குணம் நாட்பட நாட்பட நிறமும் மாறுபடும். இது பெண்களின் பிறப்புறுப்பில் உண்டாகும் ஒரு வகையான நோய். இந்த நோய் வருவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, தவறான உணவு பழக்கம், கெட்டுப்போன உணவுப் பொருட்களை சாப்பிட்றது, சுகாதாரமற்ற உள்ளாடைகளை அணிவது, சுய இன்பம் காணுதல், மாதவிடாய் தூண்டும் மாத்திரைகளை சாப்பிட்றது. ஊளை சதை உள்ளவங்களுக்கு, இரத்த சோகை உள்ளவர்களுக்கும் இது வரும். உடல்ல அதிக உஷ்ணம், அதிக உடலுறவில் ஏற்படும் பெண்கள், கோபம், வருத்தம், வெறுப்பு, மன உளைச்சல் உள்ளவங்களுக்கும் வெள்ளைப்படுதல் வரும். சிலருக்கு பூஞ்சை நோய் தொற்றால வெள்ளைப்படலாம். இரத்த சோகை உள்ளவங்களுக்கு இந்த நோய் அதிகமாகவே காணப்படும். தூக்கமின்மை, மனக்கவலை, கல்லீரல் பாதிப்பு போன்றவற்றாலும் இந்நோய் ஏற்படலாம். சுகாதாரமற்ற இடங்கள்ல சிறுநீர் கழித்தால் கூட இந்த நோய் வர இந்த நோய் பரவ வாய்ப்பு இருக்குது. அதிக மன உளைச்சல், மனபயம், சத்தற்ற உணவு போன்றவற்றால் வெள்ளைப்படுதல் கூடுது. மாதவிடாய் நின்றவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் ஒரு வெள்ளைப்படுதல் மிக ஆபத்தானது. இதனை ஆரம்பத்துல கவனிக்கலைன்னா மிகப்பெரிய நோய்களுக்கு இது அடித்தளமாக அமைஞ்சிரும். எனவே இந்த நோய் பாதிக்கப்பட்டவங்க உடனே மருத்துவரை அணுகி சிகிச்சை மேற்கொ மேற்கொள்வது அவசியம். நோயை தவிர்க்க என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, உடலை நன்கு சுகாதாரமா வைத்துக் கொள்ளணும். பயம், மன உளைச்சல் போன்றவற்றை குறைத்து கொள்ளணும். உடலுக்கு வெப்பத்தை உண்டாக்கும் உணவுகளை அறவே தவிர்க்கணும். சத்தான உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கொள்ளணும். உணவுல கீரைகள் அதிகம் சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. சரியான நேரத்துல உப்பு காரம் குறைவாக சேர்த்து சாப்பிடணும்.
எளிதில் ஜீரணமாகக்கூடிய பழங்களை சாப்பிடலாம். மசாலா பொருட்கள், காபி, டீ, புளியை தவிர்த்து தவிர்க்கிறது மிகவும் நல்லது. இளநீர், கீரை, தயிர், மோர் இவைகளை அதிகமாக சேர்த்து கொண்டு மாமிச உணவு வகைகள், க கத்திரிக்காய் போன்றவற்றை குறைப்பது மிகவும் நல்லது. இந்த நோயோட வேகம் அதிகமாக இருந்துச்சுன்னா உடனே மருத்துவரை அணுகணும். தினமும் அன்னாசி பழம் சாப்பிட்டா வெள்ளைப்படுதல் நீங்கும். கர்ப்பிணிகள் அன்னாசி பழம் சாப்பிடக்கூடாது. பப்பாளிக்காயை இடித்து சாறு எடுத்து ஒரு அவுன்ஸ் சாப்பிட்டா மாதவிலக்கு சமயங்கள்ல வலி குறையும். சப்ஜா விதை பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து சாப்பிடலாம். வல்லாரைய ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஆட்டுப்பாலில் கலந்து குடிக்க சாப்பிடலாம். அருகம்புல் இரண்டு கைப்பிடி, கீழாநெல்லி ஒரு கைப்பிடி எடுத்து நன்கு அரைத்து எருமை தயிரில் சேர்த்து சாப்பிடலாம். இரண்டு செம்பருத்தி பூவோட சிறுதுண்டு வெண்பூசணி சேர்த்து அரைத்து சாறு எடுத்து சர்க்கரை சேர்த்து அருந்திட்டு வந்தோம்னா இரத்தத்தோடு கூடிய வெள்ளைப்படுதல் குணமாகும். ஜவ்வரிசியை வேக வைத்து பால் சேர்த்து பத்து நாட்கள் குடிச்சிட்டு வந்தோம்னா வெள்ளை, இரத்த வெள்ளை, சீழ் வெள்ளை ஆகியவை குணமாகும். நல்லெண்ணெயோட முட்டையை கலந்து குடிச்சாக்கா மாதவிலக்கு பிரச்சனை தீரும். புளியம்பழத்தோல், முருங்கைக்காய், சுக்கு மூன்றையும் சேர்த்து கஷாயம் செய்து குடிச்சா மாதவிலக்கு குளறுபடிகள் இருக்காது. மாம்பழக்கொட்டையை காய வச்சு பொடியாக்கி தேன் கலந்து சாப்பிட்டா மாதவிலக்கு இரத்தப்போக்கு குறையும். கொள்ளுவின் அவித்த நீர், கொள்ளு தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதை வேக வச்ச தண்ணியை குடிப்பது மாதவிலக்கு காலத்துக்கு மிகவும் ஆரோக்கியமானது. புளி, மஞ்சள், மல்லி மூன்றையும் சேர்த்து அரைச்சிட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா மாதவிலக்கு பிரச்சனைகள் ஓரளவு கட்டுப்படும். வேப்பமரப்பட்டை, பூ, வேர், காய், பழம் அனைத்தையும் அரைத்து பாலில் கலந்து சாப்பிடலாம். கர்ப்பமாகும் சக்தி அதிகரிக்கும். பேரிச்சம்பழம், கொ கொத்தமல்லி இலை இரண்டையும் அரைத்து பசும்பாலோடு சேர்த்து கொதிக்க வைத்து குடிச்சோம்னாக்கா கர்ப்பம் தரிக்கும். உளுத்தம் பருப்பை நெய்யில வறுத்து பொடியாக்கி பாலில் கொதிக்க வச்சு அதோட சர்க்கரை கலந்து சாப்பிட்டா உயிரணு உற்பத்தி அதிகரிக்கும். நோயின் வேகம் அதிகமாக இருந்துச்சுன்னா, இந்த வெள்ளைப்படுதல் நோய் அதிகமாக இருந்துச்சுன்னா தயவு செய்து மருத்துவர் அணுகுவது மிகவும் நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.